வரலாற்றில் முதல் முறையாக நடைபெறவுள்ள சபாநாயகர் தேர்தல், ஓம் பிர்லாவை எதிர்த்து போட்டி, யார் இந்த கே சுரேஷ்? சபாநாயகர் தேர்தலில் ஓம் பிர்லாவை எதிர்த்து கோடிகுன்னில் சுரேஷ் போட்டியிட உள்ள நிலையில் அவர் யார் என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். மக்களவைத் தேர்தல் அண்மையில் நடந்து முடிந்தது. இதில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்துள்ளது. இதைத் தொடர்ந்து அமைச்சர்களுக்கு பதவி பிரமாணமும் செய்து வைக்கப்பட்டது. பின்னர் புதிய உறுப்பினர்களுடன் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கியது. அதில் சபாநாயகரை தேர்ந்தெடுக்க இந்தியா மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி இடையே பேச்சுவார்த்தை நடந்தது. அதில் ஓம் பிர்லாவுக்கு ஆதரவு கோரி இந்தியா கூட்டணியினரிடம் தேசிய ஜனநாயக கூட்டணியினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதில் சுமூக முடிவு எட்டப்படாததால் தேர்தல் வைத்து சபாநாயகரை தேர்ந்தெடுக்கும் நிலை உருவாகியுள்ளது. இந்திய வரலாற்றிலேயே மக்களவை சபாநாயகரை தேர்ந்தெடுக்க தேர்தல் நடத்தப்பட உள்ளது இதுவே முதல் முறையாகும். வருகிற ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி இதற்கான தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் ஓம் பிர்லா போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து இந்தியா கூட்டணி கொடிக்குனில் சுரேஷை களமிறக்கியுள்ளது. கே சுரேஷ் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள கோடிக்குனில் எனும் பகுதியில் பிறந்தவராவார். இவரது தந்தை பெயர் குஞ்சன், தாய் பெயர் தங்கம்மா. கஷ்டப்பட்ட குடும்பத்தில் பிறந்தாலும் சட்டக் கல்லூரியில் படித்திருக்கிறார் சுரேஷ். இவர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு முதல் முறையாக மக்களவை எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். இதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது என மூன்று முறையும் அடூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்களவை எம்பியானார் சுரேஷ். பின்னர் இரண்டாயிரத்து ஒன்பது, இரண்டாயிரத்து பதினான்கு, இரண்டாயிரத்து பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் நடைபெற்ற தேர்தல்களிலும் வெற்றி பெற்று எம்பியானார் சுரேஷ். மக்களவையில் நீண்ட காலம் எம்பியாக உள்ளவர் என்கிற பெருமைக்கு சொந்தக்காரராகவும் இருக்கிறார். இவர் சுமார் இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் எம்பியாக பணியாற்றியிருக்கிறார். இவர் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மாவோலிகாரா பகுதியில் போட்டியிட்டார். அங்கு தன்னை எதிர்த்து போட்டியிட்ட கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளரை சுமார் பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி கண்டார் சுரேஷ். இவர் இந்த சபாநாயகர் தேர்தலில் களமிறங்கியுள்ளது வரலாற்று நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அதில் அவர் ஓம் பிர்லாவை வீழ்த்தி சபாநாயகர் ஆவாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.